இந்த அல்ல கைக ஐயா திமுக செயலுக்கு மாறிட்ட தப்பா நினைச்சுக்கார் இந்த அல்ல கைக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நேற்று முன்தினம் மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தார்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடினு சொன்னோம் நாங்க இன்னும் கெட் அவுட் மோடினு சொல்லுவோம் உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன் நீ சரியான ஆளா இருந்தா சரியான ஆளா நீ இருந்தீங்க வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி சொல்லிப்பார் நீ சொல்லி சொல்லிப்பார்

நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேச உனக்கு ஒரு உலகத் தலைவரை மதிக்க தெரியல ஒரு கத்து கொட்டி நீ கத்து காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும் நீ சூரியனை நேரம் பார்த்தது கூட கிடையாது சூரியன் மேலே வந்தா இப்படி பாக்கிற ஆள் சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேல விழுவோம் அப்படிப்பட்ட ஆள் நீ மூன்றரை மணிக்கு பிரம்ம முகத்தில் எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு ஃபைல திறந்து இந்த நாட்டு ஆட்சி பண்ற ஆள் பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேல சூரியன் இருந்து உழுவுற உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு துமிழ் இருக்கு அந்த கூஜா